வாங்க மாமி.
இது யாருமா இது இருந்து போந்தாம்மா?
வணக்கம்.
இப்பதான் மாமி அலமு.
ஓ வா, அலமோ நல்லா இருக்கியாம்மா?
நான் தான் மாமி அலமு. நல்லா இருக்கேன் மாமி, நீ நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு. நீ பொண்ணுக்கு துணையா இருக்கியாம்மா?
ஆமாங்க மாமி, ரெண்டு பேரும் தான் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணை தாங்க மாமி.
நல்லா வீதா அந்த பொண்ணு.
இது என் ஃப்ரெண்டுங்க மாமி, ஊர்ல இருந்து வந்திருக்காங்க என்ன பார்க்க. அதான் மாமியை காட்டலான்னு கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா? வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேம்மா.
இது யாருமா?
இது என் பொண்ணு
ஆமா, பேர் என்ன?
வணக்கம் பாட்டி.
வணக்கம்மா வணக்கம். உங்க பேர் என்னம்மா?
மனுஸ்ரீ.
உங்க பேருமா?
சுமதிங்கம்மா.
நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா. நல்லா இருக்கீங்களா?
அசல வாங்கிக்கோ.
ஆ நல்லா இருக்கிறாங்க மாமி, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
சரிங்க சரி, நல்லா இருக்கு. ஆனா நல்லா வச்சிருக்கட்டும், உங்களை எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கட்டும். நீங்க நல்லா இருங்க. அப்புறமா அலமு
ஆண்டி வாங்க உட்காருங்க. பேசிட்டே இருந்தா பேசிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேலை? அவங்களுக்கு பேசிட்டே இருக்கிறதா வேலை.
பங்கஜம்
வாடி போலாம்.
என்ன மாமி இப்படி பேசுறீங்க? நீங்க தானே இருக்க சொன்னீங்க.
ஆண்டி வந்து சிரிங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் நம்ம பத்தி? சொல்லு பார்க்கலாம்.
ஆமா ஆமா மாமி, ஆமா ஆமா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான்.
நம்மளை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்?
பங்கஜம் பங்கஜம்
ஐயோ கூப்பிடுறாங்க.
ஆண்டி சொல்லுங்க ஆண்டி.
லட்டு கொண்டாந்து லட்டு.
சரிங்க ஆண்டி.
ஆஹ் உனக்கு ஒரு புருஷனுக்கு மட்டும் தனியா கொண்டு வந்து ஸ்பெஷல் லட்டு பாம்பே கொண்டாந்து அவனுக்கெல்லாம் முடிக்கூடு. நான் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிங்க ஆண்டி, சீக்கிரமா துரத்திடுறேன்.
ஆஹ் முடிச்சு விட்டு ஆஹ் குளத்து.
ம்
என்ன மாமி, என்ன உங்க மாமி வா ஊர்ல இருந்து வந்தாங்க, என்னமோ குசு குசு குசுன்னு பேசுறாங்க.
சொல்லு அலமு. அது ஒண்ணும் இல்ல அலமு, சும்மா பேசிட்டு இருக்காங்க என்கிட்ட.
ம்
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க இல்லையா, அதனால என்கிட்ட பேசணும்னு தோணுது அவங்களுக்கு.
ஊர்ல இருந்து லட்டு கொண்டு வந்தாங்களா மாமி?
லட்டு கொண்டாந்துருக்காங்க அலமு.
சரி சரிங்க மாமி. நான் அப்படி என்ன மாமி, அந்த பையன் மாமி விடவே மாட்டேங்கிறா, மடியிலே வச்சிட்டு இருக்காங்க. லட்டு மாமி லட்டு மாமி லட்டு இது கொண்டாந்து இருக்கிறாங்களா?
நான் என்ன தடி கண்ட அலமு, அவங்க இப்பதானே வந்திருக்காங்க, பார்த்தா தானே தெரியும். எனக்கு மட்டும் என்ன தெரியும்?
என்னடி குசு குசுன்னு பேசிக்கிறீங்க, காதை கேட்க மாட்டேங்குது.
ஏன் மாமி என்னாச்சு?
ஏமா உங்க வீட்டுல உங்க வேலையில அடி பொழுதே போயிடுச்சு. வீட்டுல போய் சாதம் பண்ணலாம், அந்த வேலையில உங்களுக்கு இல்லையாம்மா? ஏமா போங்க, அவங்க வீட்டுல போய் சாதம் பண்ணுங்க, பிடிக்க ஆத்துக்காரர் வருவாரு, பார்த்து புடிச்சு குழந்தை குட்டிக்கு பாருங்கம்மா.
இருந்தாலும் நாங்க போய் வீட்டுல வேலை பார்த்து தானே மாமி ஆகணும். சரி நீங்க வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க எங்க மா- பகுஜ மாமி. சரி அந்த மாமியும் கையோட பார்த்துட்டு போயிடலாமேன்னு தான் இருந்தாங்க. விட்டு வெட்டுறீங்களோ?
ஏடி பங்கஜம், என்னடி அலமுன்னு சொல்ற?
சொல்லுங்க மாமி.
அலமு என் ஃப்ரெண்டு என் உயிர் அப்படின்னு சொல்ற. அவன் என்னமோ அந்த வெட்டு வெட்டுற, அந்த பிழுக்கு பிழுக்கிறா. எங்களுக்கு வீட்டுல வேலை இல்லையே, நாங்க போயிடுவோம் மாமி அப்படின்னு சொல்ற. இது என்ன பேச்சு சொல்லு? நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்குதான் வீட்டுக்கு வந்திருக்கேன் நான் பாத்துக்கு.
அது ஒண்ணும் இல்ல மாமி, அது ஒண்ணும் இல்ல மாமி. நீங்க பையில லட்டு கொண்டு வந்திருக்கிறீங்க நான் வந்து சொல்லாம சொல்லி போட்டேன். அதனாலதான் அதையே குறி வச்சு பாத்துட்டு இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா? சரி வரட்டு, ஆள் துளி துளி கொடுத்து அனுப்பலாம்.
ஆமா
வரட்டு, வர சொல்லு.
போனா போகுது சாமி, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் லட்டு கொடுத்து அனுப்பலாம். போய் அவளுங்க நம்ம குழந்தைங்க சாப்பிட்டாங்க. என்ன எடுக்கிட்டா?
சரிங்க மாமி, கண்டிப்பா எடுங்க.
லட்டு எடுக்கிட்டா? எடுக்கிட்டா?
அதுக்காக தானே காத்துட்டு இருக்காங்க.
இந்த லட்டு இந்த லட்டு ஒரு லட்டு எவ்வளவு தெரியுமா?
அது எங்கடி யாழ் இங்க
சொல்லுங்க.
ஐநூத்தி ரூபா.
ஐயோ
பாம்பேல அந்த மாதிரி ரேட்டுமா.
ஐயோ,
ஆஹ் நான் இப்ப பத்து லட்டு வாங்கிட்டு வந்துருக்கிறேன். வருஷமே வாங்கிட்டு வந்தேன்டி.
Thank you மாமி.
என்னடி வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கான்னு சொல்ற, கவர்ல இருந்து லட்டு எடுக்கிறா? ஐயோ, லட்டு சைஸ பாத்தியா?
இவங்கதான் மாமியா. உம் அதுவும் பாம்பே, இத கேளு சுமதி, பாம்பேல இருந்து வந்திருக்காங்களா, லட்டு கொண்டு வந்துக்கிற பேக்க பாருடி.
மாமியில லட்டு மாதிரி இருக்கு. லட்டு சைஸ் சின்னதா இருக்குடி. ஆமா, ஆஹ் அதான் பாரு. இந்த லட்டுல நான் சாப்பிட மாட்டேன்டி, எனக்கு வேணாண்டி.
கவர்ல போட்டு என்னமோ குப்பை தொட்டில வீசுத தூக்கிட்டு வர மாதிரி இருக்குது. இது ஓவர் பில்டப் பண்ணுது.
ஆஹ் என்ன பில்டப் பண்ணுது அந்த மாமி. ம்.
உம் நாம பார்க்காத லட்டு பாம்பே லட்டு.
சரிடி, வாங்கிட்டு வாடி, நம்ம போலாம். அதான் பாரு. ம், ம்.
பங்கஜம், ஃப்ரெண்டுங்களை வர சொல்லுமா, லட்டு கொடுத்து அனுப்பலாம்.
சொல்லுங்க மாமி.
வீட்டுக்கு போய் ஆத்துல வேலையை பார்க்கட்டும்.
அளவு லட்டு வாங்கிட்டு போங்க ஆண்டி கிட்ட.
சொல்லுங்க மாமி.
அலமும் இன்னைக்கு டைம் ஆச்சு, ஆத்துல போய் வேலை இருக்குது, நீங்க வேலை செய்யணும், குழந்தைங்கள பார்க்கணும்.
சரி சரி. ஆமாங்க மாமி.
அதனால நான் வந்து பாம்பேல இருந்து லட்டு வாங்கிட்டு வந்துருக்கேம்மா, லட்டுக்கு வாங்கிட்டு போங்க.
சரி சரிங்க மாமி.
இந்த லட்டோட விலை எவ்வளவு தெரியுமா?
ஆ அப்படியே அப்பா ரொம்ப காஸ்ட்லி தாங்க மாமி.
ஒரு லட்டு ஐநூறு ரூபாய். ஆமா சாமி, ஒரு லட்டு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஐயோ சரி சரிங்க.
பத்து லட்டு வாங்கிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ம்
என்னதான் பண்றது சொல்லு, ஏதோ வீட்டுக்கு வந்துட்டு கொடுமையா இருக்குது எனக்கு.
சரி சரி, பரவாயில்ல விடுங்க மாமி, எங்க வீட்டுக்கு வாங்க.
எப்போ லட்டு வாங்கி வயசான காலத்தை எங்க வீட்டுக்கு வந்துட்டு லட்டு முதற்கொண்டு ஐயாயிரம் ரூபாய் முதற்கொண்டு வாங்கிட்டு ஐயாயிரம் இந்த லட்டு வாங்கிட்டு வந்துட்டோமா. ஏதோ போன போகணும்னு சொல்லி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து நீங்க வாங்கிட்டு போங்க.
இந்த லட்டாங்க மாமி, இங்க பாக்குறேன்.
பாருமா, ஐயாயிரம் வயசான காலத்தை நான் கஷ்டப்பட்டு சமாளிச்ச காசுமா லட்டு.
ஐயாயிரம் ரூபா மாமி வச்சுக்கோங்க மாமி. சரி சரி, கொடுங்க கொடுங்க. ஆமா பரவாயில்லைங்க மாமி, நீங்களாவது பாம்பேல இருந்து லட்டுக்காவது வந்தீங்களே.
என்னம்மா சரி லட்டு கொடுக்க வாங்கிட்டு போங்க எல்லாரும்.
ஆமா. ஆ கொடுங்க மாமி. பாத்து பாத்து. ஐயோ சிந்திர போகுதுங்க மாமி.
பார்த்து பார்த்து
ஆ சரி சரி சரி. ஐயோ வர்றப்ப ஆமா ஆமாங்க.
ஐயா ஐநூறு ரூபாய்.
சரி.
குழந்தைங்க குழந்தை குழந்தைங்க
ஆ வாங்க சாமி, வாங்கிக்கலாம்.
பத்திரமா பார்த்து சாப்பிடுங்க, நிறைய இருக்குது, சாப்பிடுங்க.
ஐயோ சிந்திரா இருக்கானே, பார்த்து பிடிச்சிக்கோ. ஒரு லட்டு ஒண்ணு ஐநூறு ரூபாய் சுமதி பாத்துமா.
ஏம்மா உன் பேர் சுமதின்னு சொன்னீங்க, கொண்டு உங்க வீட்டுக்காருக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்த்து பார்த்து சாப்பிடுங்க.
ஏன் மாமி? ஆமாங்க மாமி. ஆ, சரிங்க மாமி. ஆ சரிங்க மாமி. இதே எங்களுக்கு எச்சுங்க மாமி, இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு கொடுங்க
ஆ ஐயோ அப்படியா, சரி ஆ சரி.
மாமி.
மாமி
குழந்தைக்கு கொஞ்சம் கொடுங்க மாமி.
ஐயோ எல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தேன். சரி குழந்தைக்கு கொஞ்சம்.
சரி சரிங்க. உங்க பேர் என்னங்க மாமி? மறந்துச்சு.
லட்டு மாமி,
ம், சூப்பர் பேருங்க மாமி.
லட்டு
லட்டு விடவே நீங்க எப்படி
பேருக்கேத்த மாமி நீங்க தான்.
அப்படி சொல்லாதீங்க. லட்டு இது பிரமாதமா இருக்கும். பாம்பே லட்டு நல்லா இருக்கும், சாப்பிடுங்க, டேஸ்டா இருக்கும்.
ஆ
நெக்ஸ்ட் டைம் அதான் வாங்க. வச்சிருக்கேன் உங்களுக்கு லட்டு பத்து லட்டு வாங்கிட்டு வச்சிருக்கேன். நாளைக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க.
நாளைக்கு போய்
சரி சோறு திங்க முடியாது மாமி எங்களால. இது சாப்பிட்டா எப்படி நாங்க சாப்பிடுறது?
அப்படி சொல்லாத அலமு, என்னடி காமெடி?
ஐயோ எங்க பங்கஜ மாமி வரட்டுங்க மாமி. ஐயோ உங்க மாமி மாதிரி ஒரு மாமி கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கோணும் பங்கஜ மாமின்னு சொல்றேன் மாமி.
ஐயோ பாம்பேல எல்லாம் அப்படித்தான் பெருமையா பேசிக்குவாங்க.
ஐயோ ஆமாங்க, நீங்க போனதுக்கு அப்புறம் பாருங்க, நானும் பங்கஜ மாமியும் சும்மா பெருமையா பேசுவோம்.
நான் சா நான் சாப்பாடு பாம்பேல சா நான் பாம்பேல பணமா இருக்கும். அங்க இருக்க தெரு ஃபுல்லா எல்லாம் வந்துருவாங்க.
அதான் நீங்க கொஞ்சம் புட்டு கொடுத்துமே ஊரே மணக்குதுங்க.
நான் எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து தான் கொடுக்குமா.
பார்த்தாலே தெரியுதுங்க.
பார்த்து பத்திரம் உங்க வீட்டுக்காருக்கு, உனக்கு, குழந்தைங்களுக்கு பத்திரமா கொண்டு பத்திரமா கொண்டு கீழே சிந்திட்டு போயிடாத.
ஐயோ இறுக்கி புடிச்சிட்டு போயிட மாட்டேங்களா? ஐயோ, இல்ல இல்லைங்க, உள்ளாங்கையில வச்சு மூடிக்கொண்டு போயிடுவாங்க.
இந்த ஒரு லட்டு வந்து அவ பங்கத்துக்கு பங்கத்து வீட்டுக்காருக்கு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்க.
ஆ பங்கஜ மாமிக்கும் அவங்க ஆத்துக்காரருக்கும் ஒரு மாசம் வச்சு சாப்பிடலாங்க மாமி.
ஐயோ
எங்களுக்கே இவ்வளவு கொடுத்துருக்குறீங்க, அவங்க ஆத்துக்காரருக்கும் எங்களுக்கும் கொடுக்கணும் இல்லைங்க மாமி.
அப்படியெல்லாம் காமெடி பண்றாடி அலமு, ஏன் இப்படி காமெடி பண்ற? அப்புறம்
இல்லைங்க மாமி, நான் சொன்னேங்க.
வாடி போலாம், வாடி போலாம். லட்டு காஞ்சிட்டு இருக்குது,
போலாமா சுந்தரி?
ஏங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏன் சாமி போறீங்களா?
போலாடி.
இருந்து சாப்பிட்டு போங்க.
ஆமாங்க மாமி.
நம்ம ஆத்துல
இல்லைங்க மாமி, லட்டே
மாமி
தோசை ஊத்த சொல்றேன், தோசை
போதும் மாமி. இல்லை மாமி, எங்களுக்கு இதுவே அதிகமா இருந்துச்சு, வயிறுலாம் நல்லா இருந்துச்சு.
ஆ ஆமாங்க பாருங்க, எங்க பிள்ளைங்க கூட சொல்லுதுங்க.
பார்த்து பத்திரம் ஆத்துல கொண்டு ஆத்துக்காரர் கூட சாப்பிட்டு
ஐயோ கண்டிப்பா எங்க ஆத்துக்காரருக்கு தான் முதல்ல கொடுக்கணும் மாமி.
ஆஹ் பார்த்து போயிட்டு வாங்க. நாளைக்கு வாங்க.
ஆ
இந்த லட்டு பத்து நாளைக்கு சாப்பிட சொல்லிக்கிறா.
மாமி, இதுக்காகவே கண்டிப்பா உங்களை வந்து பார்க்க வருவோங்க மாமி.
பங்கஜம் சரி அலமு வாங்க, பத்து லட்டு வச்சிருக்கேன்.
சரி ஆ சரி
நாளைக்கு நான் ஒண்ணு கொடுக்குறேன், வாங்கிட்டு போங்க. சரி பார்த்து போயிட்டு
சரிங்க மாமி.
சரிங்க மாமி,
பாய்.
மாமி அடுத்த தடவை வரும்போதெல்லாம் இத்தனை லட்டு வாங்கிட்டு
வரேங்க மாமி.
ஏன் சாமி?
வராதீங்க, நாலஞ்சு வருஷத்துக்கு இதே வந்துரும்.
ஐயோ
நீங்க ஒண்ணு வாங்கிட்டு வந்தா போதுங்க மாமி, ஊருக்கே கொடுக்கலாம்.
அப்படி சொல்லலாமா? நான் எப்பயுமே ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கிலோ அரிசி போட்டு சமைச்சு ஊருக்கே கொடுப்பேன்.
ஏன் மாமி?
நான் பாம்பேல
ஓ சரி சரிங்க.
ஆஹ் ஊருக்கே கொடுப்பேன். இருபத்தஞ்சு கிலோ அரிசி போட்டு அது பாம்பே ஃபுல்லாவே நான் கொடுத்த பொ- பொம்பளை தான்.
ஆ ஆ தெரியுதுங்க மாமி.
ஆஹ் ஆஹ் பார்த்து பத்திரமா போங்க.
ஆ சரிங்க மாமி. உங்க தாராள மனசுக்கு
சரி வரேங்க மாமி.
ஆ பாய்.
மாமி சரிங்க மாமி, எங்க வீட்டுக்கு வாங்க.
ரொம்ப நன்றிங்க மாமி. எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க மாமி.
வரமா வரமா.
பங்கஜா மாமி கூட்டிட்டு வாங்க.
வர வர.
சரி வரேங்க மாமி.
பாய்
ஆ சரிங்க
சரிங்க மாமி, போயிட்டு வாங்க.
பாய் பாய் பாய்.
சரிங்க மாமி.
ம்.
அலமு,
எங்க போனீங்க? இன்ன வரைக்கும் லட்டு மாமி கிட்ட பேசிட்டு இருந்தா.
பைப்ல தண்ணி வந்துட்டு இருந்துச்சுடி, ஓஸ் மாட்டி விட்டு வந்தேன். சொல்லு அலமு.
சரி சரி மாமி. மாமி லட்டு கொடுத்தாங்க, அதுதான்.
லட்டு கொடுத்தாங்க அலமு.
அப்படியா?
ஆ ஆத்துக்கா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க மாமி, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க மாமி.
பங்குச்ச மாமி இங்க பாருங்க லட்டு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
சரி, பார்த்து பத்திரமா சாப்பிடுங்க, வீட்டுக்கு பத்திரமா கொண்டு போங்க, சரியா?
சரி சரி.
நீங்களும் வாங்கி பத்திரமா வைங்க மாமி ஆத்துக்காரருக்கு. உங்க ஆத்துக்காரருக்கு வாங்கி வைங்க.
நான் நாளைக்கு நான் அம்மா வந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதுல இருந்து கொஞ்சம்.
ஓ மாமிக்கு கொஞ்சம் கொடுத்துருவோம்.
சரி அலமு, ஏன் அலமு?
ஆ தாராள பிரபு கொடுத்துருங்க கொஞ்சம்.
சரி சொல்லு அலமு.
பங்கஜ மாமி லட்டு கொடுத்தாங்க பாருங்க, அவங்க மனசு இருக்குது பாருங்க, ஒரு பழமொழியே இருக்குது, தாராள கையை என் தளவாழ வெய்யே அப்படிங்கிற மாதிரி இருக்குது போ.
ஆ சொல்லு.
அந்த அளவுக்கு கொடுத்துட்டாங்க.
என்ன அலமு?
பரவாயில்ல மாமி.
என்ன?
சொல்ற அலமு இப்படி சொல்லி போட்டேன்.
ஆமாமா, அவங்க அவ்வளவு கொடுத்துருக்குறாங்கல்ல, எங்கனால கொண்டு போக முடியுமான்னு தான் தெரியல. பார்த்து பரிசா கொண்டு போயிடுறேன்.
சரி அலமு, எதுவும் கோச்சுக்காத அலமு, நாளைக்கு பேசிக்குவோம் சரியா?
ஆ சரி மாமி. சரி சரி. ஆ சரிங்க மாமி, வரேங்க மாமி.
சரி அலமு.
என் வீட்டுக்காரர் வந்திருப்பாங்க, ஃப்ரெண்டை காட்டி விடணும் வீட்டுக்கு, அவங்க வீட்டுக்காரர் வந்துருவாரு.
வாழவும் நேரம் ஆகுது எனக்கு, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு.
சரி மாமி, வரேன். ஆ சரி மாமி, பக்கத்து மாமி
வாடி.
ம்,
போயிட்டு வரேன்.
மாமி வரேங்க மாமி.
ரொம்ப சந்தோஷமா.
ஓகே மாமி,
மாமி பாய் மாமி.
மறுபடியும் வாங்க, ஆத்து பக்கம் வந்தா வாங்க சரியா?
வரேங்க மாமி, வரேங்க.
மாமி பாய் மாமி. மாமி நான் மாமி
பாய். நல்லா செல்லம், நல்லா தங்கம் வள.
உங்க மாமி உங்க லட்டு மாமி கிட்ட சொல்லிருங்க.
ஆ, சரி அலமு,
வாசுமதி போலாம்
சொல்லிருங்க மாமி, நான் உங்ககிட்ட நான் சொன்னேன்னு சொல்லி லட்டு மாமிகிட்ட.
கண்டிப்பா சொ- சரி அலமு,
சொல்லிருங்க, உங்க பெருமை தான் பேசிட்டு போனாங்கன்னு.
கண்- கண்டிப்பா சொல்லிடுறேன் அலமு.
ஆ சரி.
ஏன் அலமு?
ஓ, ஏன் மாமி அப்படி வெடுக்குன்னு கதவை சாத்துறீங்க?
அப்படி ஒண்ணும் இல்ல அலமு, கொசு வந்துடும் இல்லையா, பொழுதாயிடுச்சு இல்லையா, அதுக்காக தான்.
ஆ. ஆமா ஆமா, நிறைய கொசு சல்லை தான் இங்க. நிறைய கொசு சல்லை தான் உங்களுக்கு. சாத்திக்கோங்க மாமி.
சரி அலமு,
பட்டு லட்டு மாமி பாத்துக்கோங்க, கொசு கடிச்சிட்டு போகுது.
சரி அலமு,
ம் சரி மாமி.
லட்டு மாதிரி இருக்காங்க.
கதவை சுத்தம் மெதுவா சாத்துங்க, மாமா வந்தா ஒடுங்கி இருக்குன்னு பேச போறாங்க.
சரி அலமு, சரி அலமு, சரி அலமு.
ம் சரிங்க மாமி, வரேங்க மாமி. ஆ சரி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இந்த பதிவு இந்த பதிவு எதுக்குன்னா, அதாவது யார் மனசையும் புண்படுறதுக்காக இல்ல.
வணக்கம்.
இது எப்படி இது வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக தான் இந்த வீடியோ நாங்க பதிவு பண்றோம். யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்க கூடாது. இந்த இந்த ஈரோடு மாமி சேனல் வந்து எல்லாரும் ம- மறக்காம பாருங்க. எல்லாரும் ஓட் பண்ணுங்க.
ஆமா, எல்லாரும் வாங்க, எல்லாம் அன்புடன் எங்களை ஆதரிங்க.
வாங்க,
எல்லாரும் வந்து எங்களுக்கு ஓட் பண்ணுங்க, எல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
எங்களுக்கு உங்க ஆதரவை கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.